அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வின் வார்த்தை என்றும், வழிகாட்டுதலே சிறந்த வழிகாட்டுதல் எம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தை என்றும், மார்க்கத்தில் புதிது புதிதாக தோன்றிய ஒவ்வொன்றும் பிதாத் என்றும், ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடு என்றும், ஒவ்வொரு வழிகேடும் நாளை நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தவராக உங்கள் முன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கு கடமைப்பட்டுள்ளேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களுக்கு மத்தியில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு முகஸ்துதி ஒரு புற்றுநோய். இன்றைய உலகத்தை அல்லாஹ் படைத்தது மட்டுமல்லாமல் ஏராளமான படைப்புகளை படைத்தான். அவனை வணங்குவதற்காக வேண்டி படைத்திருக்கிறான். இன்றைய உலகத்தில் பிறர் நம்மை புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காக பலர் வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், நாலாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் கூறுகிறான், யுரா ஊனன் நாச வலா யதுகுருல்லாஹ இல்லா கலீலா. நயவஞ்சகர்கள் தொழுகையில் நின்றால் மக்களுக்கு காட்டுவதற்காக நிற்கிறார்கள், அவர்கள் குறைவாகவே தவிர அல்லாஹ்வை நினைப்பதில்லை. நயவஞ்சகர்கள் தொழுகையில் நிற்கும் போது தன்னை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் நயவஞ்சகர். அல்லாஹ் எதற்காக நம்மளை படைத்திருக்கான்? அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக படைத்திருக்கிறான். அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக படைத்து ஏராளமான படைப்புகளை படைத்திருக்கான். பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா தொழுகணும், ஜக்காத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான். இந்த முகஸ்துதி அப்படின்னு என்னன்னா, இந்த முகஸ்துதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிறர் நம்ம தொழுகிறது அல்லாஹுக்காக வேண்டிதான் தொழுவணும். நம்ம தொழுகிறது தன்னுடைய இறைவனை அஞ்சிதான் தொழுவோம். நம்முடைய இறைவனை அஞ்சிதான் தொழுவோம். நம்ம எதுக்காண்டி தொழுவோம்? பிறர் நம்மளை பெருமையாக பேசணும், பிறர் நம்மளை பெருமையாக பேசணும் அப்படிங்கிறக்காண்டிதான் தொழுவோம்.
இன்றைய நம்ம வீடே எடுத்துக்கிறோமே, யாராவது ஒரு ஆள் விருந்தாளி வீட்டுக்கு வராங்க. விருந்தாளி வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவான்? ட்ரெஸ்லாம் அப்படி நீட்டா போட்டுக்கிட்டு நம்மள வந்து பெருமையா பேசணும், நம்மள பெருமையா பேசணும் என்பதற்காண்டி அந்த இடத்துல அசர் பாங்க இல்லாட்டி மகரிப் பாங்க சொல்லுவாங்க. போறது ஒழு செய்யறது, ஒழு செய்யறாங்களோ செய்யலையோ அது தெரியும், எப்படி செய்யறோம்னே தெரியாது ஒழு. அந்த அளவுக்கு அவசர அவசரமா செய்து போய் தொழுவாங்க. முதல் தக்பீர் கட்டுவாங்க, என்ன சூறா ஓதுறோம் தெரியாது, கவனம் எல்லாம் எங்க இருக்கும், இங்க பேசி கொண்டிருப்பாங்கல்ல அந்த இடத்துல இருக்கும் அவங்களுடைய கவனம். தன்னுடைய இறைவனை அஞ்சிதான் தொழுவாங்க, தன்னுடைய இறைவனை அஞ்சிதான் தொழுவோம். நம்ம எப்படி தொழுவோம்? மக்கள் நம்மளை பார்க்கணும், மக்கள் நம்மளை பார்த்து பெருமையா பேசணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம தொழுவோம். அப்படிதானே தொழுவோம், அப்படிதான் தொழுவக்கூடியவர்களாகவும் இருக்கும். இன்று இருக்கக்கூடிய சபையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நிப்போம், நம்மள ஒரு ஆள் பார்க்க நம்மள ஒரு ஆள் பார்ப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும்? அவங்க முன்னாடி நல்லா தொழுவணும். அப்பதான் நம்மளை பத்தி அவங்க பெருமையா பேசுவாங்க, அப்பதான் அவங்க நம்மளை பத்தி பெருமையா பேசுவாங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், நூத்தி ஏழாவது அத்தியாயம் நாலு ஆறு வசனத்துல கூறுகிறான், வைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தமது தொழுகையில் அலட்சியமிட்டு இருப்பவருக்கு கேடுதான். அல்லதீன ஹும் யுராஊன், அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக வேண்டி தொழுகிறார்கள், பிறருக்கு காட்டுவதற்காக வேண்டி தமது தொழுகைகளை தொழுகிறார்கள். நம்ம தர்மம் செய்வோம். எப்படி தர்மம் செய்வோம்? தன்னுடைய இறைவனுக்காண்டி செய்வோமா? தன்னுடைய இறைவனுக்காண்டி செய்ய மாட்டோம். மக்கள் நம்மளை பார்க்கணும், மக்கள் நம்மளை பார்த்து பெருமையா பேசணும் என்பதற்காக வேண்டிதான் தொழுகை இது தர்மம் செய்யக்கூடியவர்கள். முஸ்லிம் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல. மறுமை நாள்ல முதல் முதலில் மூன்று மனிதர்கள் எழுப்பப்படுகிறார்கள். அதில் முதல் மனிதர் அல்லாஹ் அல்லாஹ் கேட்பானா மறுமை நாளிலே அந்த மனிதர்கிட்ட, நான் கொடுத்த அருட்கொடைய நீ எப்படி செலவு செய்யற, நீ எப்படி செலவு செய்யற அப்படின்னு கேட்பானா. அப்போ அந்த மனிதர் சொல்வானா, அல்லாஹ் உன்னுடைய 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 இடத்திலிருந்து நான் என்ன பண்ணேன்? போர் புரிந்தேன், உயிர் தியாகம் செய்தேன், உயிர் தியாகம் செய்தேன் அப்படின்னு சொல்லுவானா. அப்போ இறைவன் சொல்லுவானா, நீ என்ன பண்ண, எனக்காக நீ என்ன பண்ணல, போர் புரியல, தியாகம் செய்யல, மக்கள் உன்னை பெருமையாக பேசணும் என்பதற்காக வேண்டிதான் நீ என்ன பண்ண, போர் புரிந்த, உயிர் தியாகம் செய்த அப்படின்னு சொல்லுவானா இறைவன். அப்போ உமது எண்ணம் நிறைவேறிவிட்டதா அப்படின்னு கேட்பான் இறைவன் அந்த மனிதனை பார்த்து. உமது இறைவன் அந்த மனிதனை பார்த்து உமது எண்ணம் நிறைவேறிவிட்டதா, உமது எண்ணம் நிறைவேறிவிட்டதா அப்படின்னு கேட்பான். அப்போ அந்த மனிதன் என்ன, அப்போ இறைவன் என்ன சொல்லுவானா, அந்த மனிதனை முகம் குப்பர தூக்கி நரகத்தில் வீசும். சுபஹானல்லாஹ், முகம் குப்பர நரகத்தில் தூக்கி வீசுவான். இரண்டாவது மனிதர் எழுப்பப்படுகிறார். கல்வி. அல்லாஹ் கேட்பானா, நான் கொடுத்த அருட்கொடைய நீ எப்படி செலவு செய்த, நான் கொடுத்த அருட்கொடைய நீ எப்படி செலவு செய்த அப்படின்னு கேட்பானா. அப்போ அந்த மனிதன் சொல்லுவானா, யா அல்லாஹ், நீ எனக்கு கொடுத்த அருட்கொடைய நான் நல்ல முறையில கற்றேன், அதை பிறருக்கும் கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவானா இறைவன். அப்போ அந்த மனிதன் சொல்லுவானா, அப்போ இறைவன் சொல்லுவானா, நீ எனக்காண்டி பண்ணல, நீ எனக்காண்டி பண்ணல, மக்கள் உன்னை பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காக தான் நீ என்ன பண்ண, உன்னை போர் வீரன் கல்வி அறிஞர் சொல்லுவாங்க, உன்னை கல்வி அறிஞர் சொல்லுவாங்க அப்படிங்கிற கண்ணன் நீ என்ன பண்ண, கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுத்த, நீ எனக்காண்டி கற்றுக் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவான இறைவன். அப்போ இறைவன் சொன்னா, உமது எண்ணம் நிறைவேறிவிட்டதா அப்படின்னு கேட்பான் அந்த மனிதன், அந்த கல்வி கற்ற மனிதனை பார்த்து உமது எண்ணம் நிறைவேறிவிட்டதா அப்படின்னு கேட்பான். அப்போ இறைவன் என்ன பண்ணுவானா, அவனை முகம் குப்பர தூக்கி நரகத்தில் வீசுவான். முகம் குப்பர தூக்கி நரகத்தில் போட்டு. இப்போ மூணாவது மனிதர் எழுப்பப்படுகிறார். செல்வம். இறைவன் கேட்கிறான், நான் கொடுத்த அருட்கொடையை நீ எப்படி செலவு செய்த, நான் கொடுத்த அரு செல்வத்தை நீ எப்படி செலவு செய்த அப்படின்னு கேட்பான். அப்போ அந்த மனிதன் சொல்லுவானா, யாரா நீ கொடுத்த அருட்கொடைய நான் நல்ல முறையில செலவு செஞ்சேன், ஏழைகளுக்கு அள்ளி வழங்குறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ இறைவன் சொல்லுவானா, நீ மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் பண்ற, உன்னை வாரி வழங்கும் வள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நீ என்ன பண்ற, வள இது செல்வத்தை வழங்குற அப்படின்னு சொல்லுவானா இறைவன். அப்போ அந்த மனிதனால ஒண்ணும் சொல்ல முடியாது. என்ன சொல்ல முடியும், அப்படியே நிக்கதான் செய்யணும். அதோட அந்த அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நீ உன்னுடைய எண்ணம் நிறைவு விட்டதா, உமது எண்ணம் நிறைவு விட்டதா அப்படின்னு கேட்பானா. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த மனிதனை முகம் குப்பர தூக்கி நரகத்தில் வீசுவான். சுபஹானல்லாஹ்.
மூன்று பேரையும் மூன்று பேரையும் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக பண்ணா என்ன தண்டனை? நரகத்தில் முகப்புப்பர் அல்லாஹ் இறைவன் தூக்கி. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பு. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருக்கும்? இங்க இருக்கக்கூடிய பெண்கள் தொழுகைய நம்மளே சரிவர சொல்கிறோமா? தன்னுடைய இறைவன் பார்க்கிறான், தன்னுடைய இறைவன் பார்க்கிறான் அப்படிங்கிறங்காட்டி தொழுவோமா? தொழுவ மாட்டோம். மக்கள் நம்மளை பெருமையாக பேசணும், மக்கள் நம்மளை பெருமையாக பேசணும் என்பதற்காக தான் தர்மம் செய்வ, தர்மம் செய்வ, காசு பணத்தை பிறருக்கு கொடுப்ப, நம்மள அப்பதான் நம்மள பெருமையா பேசுவாங்க, அப்பதான் நம்மள பெருமையா பேசுவாங்க என்பதற்காண்டி தன்னுடைய இறைவனை அஞ்சாமல், தன்னுடைய இறைவனை அஞ்சாமல் செலவு செய்யக்கூடியவர்கள். சுபஹானல்லாஹ், இறைவனை அஞ்சாமல், இறைவனை அஞ்சாமல் செலவு செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறது. இந்த ரமலான் மாதம், இந்த ரமலான் மாதம் எடுத்துக்கிட்டோம்னா குர்பானி கொடுப்பாங்க. நாலு ஆடு, நாலு ஆடு வச்சுக்குவாங்க. நம்மள மக்கள் பார்க்கணும், நம்ம எல்லாரும் கொடுப்போம், அப்பதான் நம்மள என்ன பண்ணுவாங்க, வாரி வழங்கும் வள்ளல் என்று சொல்லுவாங்க. அப்படிங்கிறக்காண்டிதான் செலவு செய்யக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் இன்றைய சமூகம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்தில் நாம் இறைவனை அஞ்ச வேண்டும், இறைவனை அஞ்ச வேண்டும் என்று கூறியவளாக எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா.